Vishalுடன் காதலா Anshitha வெளியிட்ட வீடியோ தான் இப்ப வேற லெவல்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. நடிகை Anshitha Bigg Boss வீட்ல இருந்து வெளியேறிய பிறகு முதல் முறையாக வீடியோ ஒன்றை பதிவிட்டிருக்காங்க. இதுல தனக்கு ஆதரவளித்த மக்களுக்கு நன்றியுமே தெரிவிச்சிருக்காங்க. Bigg Boss season 8 நிகழ்ச்சியிலிருந்து கடந்த வாரம் Anshitha வெளியேறினாங்க. அவங்க வெளியேறியதற்காக பிக் பாஸ் வீட்ல இருக்கக்கூடிய பலரும் ஃபீல் பண்ணாங்க. பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியேறிய பிறகு Anshitha video எதையுமே வெளியிடாம இருந்தாங்க. தற்போது முதல் முறையாக சமூக வலைதளங்கள்ல அவங்க வீடியோ ஒன்றை பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்கள் செல்லம்மா Anshitha பேசுகிறேன். உங்களிடம் ஒரு நல்ல செய்தியை பகிர வேண்டும் என விரும்புகிறேன். உங்க வீட்டு பொண்ணு Anshitha என்று என்னை ரசிகர்கள் கூறுகின்றனர். அது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறது. என்னை பற்றிய தவறான கருத்துக்களை மாற்றியமைக்க வேண்டும் என்பதற்காகவே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்த தற்போது அது நடந்திருக்கு என்பதுல மிகுந்த மகிழ்ச்சி. பலரும் என்னை தங்கள் வீட்டு பெண்ணாக நினைச்சிட்டு இருக்காங்க. Vishalுடன் காதல் என்பதை போன்ற கருத்துக்கள் சமூக வலைதளங்கள்ல பரவி வந்துட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் இருவரும் நண்பர்கள் தான். Vishalுடன் நல்ல நட்பு உள்ளதாக தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஷேர் பண்ணியிருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல ரசிகர்களோட கருத்துக்கள் அனைத்தையும் படித்ததாகவும் ஒட்டுமொத்தமாக பலரும் அன்பு செலுத்துவதை உணர்ந்ததாகவும் குறிப்பிட்ட Anshitha, நான் ரொம்பவே ஹாப்பியா இருக்கேன் அப்படின்னு ரொம்பவே நேர்மறையா பேசியிருக்காங்க.